அன்பு நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உத்திராட நட்சத்திரம் வரக்கூடிய நாள் மாசத்துல ஒரு நாள் வரும். அது குறிப்பாக வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும் பட்சத்தில் அந்த உத்திராட நட்சத்திரத்தில் சிவபெருமானுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் அபிஷேகத்துக்கு பலாப்பழம், தேன், நல்ல சுத்தமான தேன் வாங்கி பலாப்பழத்தை ஊற வச்சு அந்த சிவனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்து அந்த தேனும் பலாப்பழத்தையும் வாங்கி நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பக்தர்களுக்கும் கொடுங்க. இது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் திருப்பு முனையாக அந்த ஜாதகருக்கு உண்டாக்கி கொடுக்கும். இது தவறாமல் பயன்படுத்தி நல்ல வழியில் முன்னேறிடுங்க. இது ஒரு மிகப்பெரிய வரம்ங்க இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பண்ணக்கூடிய இந்த அபிஷேகம். நன்றி, வணக்கம்.